அவர் சொன்ன அது காரணமும் தெரியுது, தெரிஞ்சாலும் அதுக்கு அர்த்தமற்ற கோபம்ங்கிறதே அவருக்கு புரியுது. அதனால இவர் என்ன பண்ணிருக்காரு, இவர் சட்டப்பையில கையை விட்டு பார்த்திருக்காரு. ஒரு ரெண்டனா தட்டுப்பட்டு இருக்கு, யாரு பாரதிதாசனுக்கு. அவர் சொல்லியிருக்காரு, என்னோட காசு இருக்கு, புஸ்ஸி வீதி கடையில அந்த ஐயர் கடையில போய் காப்பா காப்பி குடி போன்றிருக்க. அப்பெல்லாம் காப்பி வந்து முக்கால் நாவோ என்னவோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள். உடனே அவர் சொல்லியிருக்காரு, அப்பதான் அந்த பார்ப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சேங்கிறது இல்ல, அந்த வரி அந்த வரி வந்த இது அந்த நேரம் தான் என்று சொன்னேன். அதே சபாஷ், அவர் சொல்றது அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு சொல்லு சபாஷ் பாண்டியா. அது மாதிரி சபாஷ் பாண்டியா பார்ப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சே, கவிராயரே வாரும் அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போயிருக்கார். அழைச்சிட்டு போனாக்க இருவரும் இருந்த இருப்பு பாதை நிலைத்து விட்டு வெளியிலே வந்திருக்கின்றார்கள். வழி வந்த உடனே வழியில அங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில நடுப்புற ஊருக்கு நடுப்புற பெரிய சாக்கடை ஓடும். இந்த பக்கமும் வீடு இருக்கும், அந்த பக்கமும் வீடு இருக்கும். அந்த உள்ள இருக்கிற கழிவு பொருள் எல்லாம் அது வழியாத்தான் போகும். இப்பயே எப்படின்னா அந்த காலத்துல எப்படின்னு பாத்துங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி போகக்கூடிய சாக்கடையில மறுபுறத்துல ஒரு தேநீர் கடை, ஒரு டீ கடை. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இதுல அங்க போகணும்னா தெருவில் இருந்து அந்த டீ கடைக்கு போகணும்னாக்கா ஒரு நடுப்புற ஒரு பலகை, அந்த பலகையில ஏறி போனா தான் அந்தண்ட போக முடியும். அந்த இடத்துல ஒரு தூய்மையும் இல்லை, எந்த விதமான தூய்மையும் இல்லை, துப்புரவும் இல்லை. பாரதி அந்த கடைக்கு அருகே வந்ததும் சட்டுன்னு நின்று இருக்கார். நின்னோன்னு இவர் இவருடைய எதிர்பார்க்கலையா, டக்குன்னு கையை பிடிச்சி விட்டு கிடுகிடுன்னு அந்த பலகையில ஏறிட்டு அந்த உள்ள போயிட்டார். அது அது போனது மாத்திரம் இல்ல, அது போனது ஒரு முஸ்லீம் கூட கடை. அத அப்ப அவரை வந்து அந்த மனநிலையை பாரதிதாசன் விவரிக்கின்ற போது கேட்டீர்கள் என்றால் அவர் எவ்வளவு பழமை பிடிப்பிலே பற்றாளராக இருந்தார் என்பதை அவர் சொல்லத்தான் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு சூழல். பாரதி அந்த கடைக்கு அருகே வந்ததும் சட்டென்று நின்றார். பாரதிதாசனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு மரப்பலகை வழியே நடந்து கடைக்குள் நுழைந்து இருக்கையில் அமர்ந்தார். பாரதிதாசன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தேநீர் கடை உரிமையாளராகிய இஸ்லாமியர் பாரதியாரை வணங்கியபடியே, ஐயர் நம்ம கடைக்கு வந்தது கடவுளே வந்த மாதிரி என்றார். அதற்கு பாரதி, பாய், நீரும் கடவுள் யாமும் கடவுள், ஒரு கடவுள் இன்னொரு கடவுளை பார்க்க வந்திருக்கு, சூடா ரெண்டு சாயா, அவ்வளவுதான் சொன்னார். சொல்லிவிட்டு குக்கா சிரிச்சாராம். கடை உரிமையாளர் தானே சென்று இரண்டு கண்ணாடி குவளையில் தேநீர் கொண்டு வந்து மேசை மீது வைத்தார். பாரதி எதை பற்றியும் கவலைப்படவில்லை. தேநீரை உறிஞ்சி சுவைத்து குடித்த பின்பு தமது தலைப்பாகை வாளால் வாயை துடைத்துக் கொண்டார். பாரதிதாசனுக்கு அந்த சூழல் பிடிக்கவில்லை. அவர் தேநீர் குவளையை கூட தொடவில்லை. கட்டுரையாளரிடம் பாரதிதாசன் அப்போதைய நிலையை பின்வருமாறு வர்ணிக்கின்றார். ஐயரிடம் தொடர்பு ஏற்படுவதற்கு முன்னால் நான் சுப்பிரமணியர் துதியமுது எழுதி கொண்டிருந்தவன். பழமை பிடிப்பு என்னை பற்றி கொண்டிருந்தது. அந்த சூழலில் தேநீர் குடிக்க எனக்கு மனமில்லை. ஐயரிடம் காப்பிக்கு காசு இருக்கிறது என்று ஏன் சொன்னோம் என்று நொந்து கொள்ளும் அளவிற்கு என் மனநிலை அப்பொழுது இருந்ததுங்கிறார்.
அவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அப்ப பாரதி பார்க்கிறார், அது மனநிலையெல்லாம் தெரியுது. ஓய் சுப்ரதனம், அப்படியே டீ அப்படியே இருக்கு, குடிக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப சூடு, அதனால குடிக்கிறேன்னு ஏதோ சொல்லி சமாளிச்சு பார்க்கிறார். சூடு டீயிலையா அல்லது மனசுலையான்னு அவர் கேட்கிறார். அவர் ஒண்ணு அது வந்து இது வந்து இருக்காரு. அப்ப வந்து பாரதி சொல்லிருக்காரு, கவிராயரே நீர் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. நீ சொன்ன கடையில காப்பி குடிக்காம இந்த முசல்மான் கடையில டீ குடிக்க வந்துட்டோன்னு சங்கடப்படுறீர், அப்படித்தானே அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்படி இல்ல, இங்க ஒண்ணும் சுத்தமா இல்லைன்னு இருக்கார். அங்கே வெளி சுத்தம், இங்கே உள் சுத்தம் அவர் சொன்னவர். இதை கேட்ட பின்னர் இதை கேட்ட பிற்பாடு கூட இவர் தேநீரை குடிக்கல, வச்சிட்டு இருந்திருக்கார். குடிக்கவும் முயலும் இல்லையா. அந்த குவளையை பார்த்து கொண்டே இருந்தார். அதை கவனித்த பாரதியே பேச்சை தொடங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி, இதை வர வேண்டிய செய்தி. கவிராயரே நல்லா கேளும், ஜாதியிலே உயர்ந்தது பிராமண ஜாதின்னு சாஸ்திரம் சொல்லும். இதை நான் நம்பவும் இல்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. எனக்குள்ளே ரொம்ப நாளா ஒரு ஆசை, சமுதாயத்திலே உயர்வாக கருதப்படுகிற ஜாதியிலே பிறந்த என்னோட பொண்ணு வேறொரு ஜாதியைச் சேர்ந்த. அப்ப எதுக்கு அந்த முசல்மான் பார்க்கிறார்? இல்ல இல்ல இல்ல, இந்த இந்த இவரோட மதத்தை சேர்ந்த ஒரு வாலிபனை மனசார காதலிக்கணும், அதை இந்த சமுதாயம் ஏற்காது. அதுக்காக கவலைப்படாம அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொள்ளணும். கடல் கடந்து எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருந்தபடி என் மகள் தன் கணவனோட நல்லபடியா சுகமா வாழ்றேன்னு எனக்கு கடிதம் எழுதணும். அப்படி நிகழ்ந்தால் என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதை கேட்ட பாரதிதாசன் ஆறிப்போயிருந்த தேநீரை எந்த வகையான அருவருப்பும் இல்லாமல் சூடான தேநீரை பருகுவது போன்று பருகினார். அப்போதிருந்தே பாரதியின் மனப்பாங்கையும் தோற்றத்தையும் பாரதிதாசன் இவ்வாறு விவரித்தார். அப்ப சொல்றார், ஒப்புக்காகவோ பிறர் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ ஐயர் எதையும் சொல்ல மாட்டார். அவர் தீர்க்க தரிசனமா. இப்ப பாரதிதாசனுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர்கள்லாம் ஏனோ தெரியவில்லை இவரை இருட்டடிப்பு செய்திருக்கின்றார்கள். அவ்வளவு பெரிய வந்து வரலாற்று நூலை மகாகவி சுப்பிரமணிய பாரதி என்ற வாரா ரொம்ப வேண்டியவர் இருக்கு. அவரே ஒரு ரெண்டு இடத்துலதான் குறிப்பிடுகின்றார். அந்த பாரதியார் சரித்திரம் எழுதிய அவருடைய மனைவி கூட ஒன்று இரண்டு இடங்கள், ஒரே ஒன்று இடங்கள்ல சொல்றார். அது முக்கியமான இடங்கள்ல பாரதிதாசன் எழுதுகிறார். ஆனால் அவருக்கு தோழராகவும் தொண்டராகவும் மெய்க்காப்பாளராகவும் பல இடங்களில் அவருக்கு ஒற்றுடி உதவிய நிலையிலெல்லாம் வாழ்ந்தவர் இவர். அது ஏனோ தெரியவில்லை, வரலாறு எழுதியவர்கள் அதையெல்லாம் சொல்லவில்லை. அப்ப அவர் சொன்ன நிலை, ஒப்புக்காகவோ பிறர் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ ஐயர் எதையும் சொல்ல மாட்டார். தனது மனத்தில் பட்டவற்றை அழுத்தம் திருத்தமாக வெட்டொன்று துண்டு இரண்டு என்று கூறக்கூடியவர். ஐயர் அவர் ஆசையை தெரிவித்த போது அவரது கண்களிலே ஓர் ஒளி, உள்ளத்திலே ஒரு உறுதிப்பாடு இவை பளிச்சிட்டன.
உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்பது அவர் பாடிய பாட்டு. அந்த உண்மை ஒளியை நான் உணர்ந்தேன். ஐயரின் உள்ளக்கிடக்கையை முழுமையாக அறியக்கூடிய வாய்ப்புகளில் இதுவும் ஒன்று. உண்மையே தெய்வம், வேதம், பிறவெல்லாம் பொய்க்கதை என்றவர். நந்தனைப் போல் ஒரு பார்ப்பான் இந்த நாட்டினில் இல்லை என்றவர். இதிகாச புராணங்கள் எல்லாம் கட்டுரைத்த கதைகள் என்றவர். தவம், யோகம், யாகம், ஞானம் ஆகியவற்றுக்கு புது விளக்கம் தந்தவர். இன்பம், துன்பம், வெறுமை மூன்றில் எதையும் ஏற்றலே முத்தி என்றவர். மேலும் சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லுமாயின் அது சாத்திரம் அன்று சதியென்று கண்டோம் என்று பாடிய பாரதிக்கு, அப்பதான் பாரதியினர், பாரதிக்கு தாசனானேன் என்று தெரிவித்தார். சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்ட சாத்திர குப்பைகளை சாடிய உண்மையான சீர்திருத்தம் விரும்பிய மனித நேயமிக்க ஒரு மாமனிதரை நான் கண்டுகொண்டேன் என்று கனக சுப்புரத்தனம் பாரதிதாசனாக மாறிய நிகழ்ச்சியை அவர் விவரித்தார். பாரதிதாசன் அன்றும் அதற்கு பின்னரும் உரையாடும் போதெல்லாம் கட்டுரையாளர் அறிந்த ஒரு செய்தி, பாரதியை பற்றி பேசினாலே பாரதிதாசன் உள்ளம் நெகிழ்ந்து போவார். பாரதி என்று அவர் கூறுவதில்லை, மாறாக ஐயர் என்றே குறிப்பிடுவார் என்பதும் அறியத்தக்கது. நான் அதையும் கேட்டேன், நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போதும் கடைசியில அவர் ஐயர் ஐயர்னு சொல்றீங்களேன்னு அதையும் திருப்பி கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, ஐயனை நீ Tamil படிச்சவன் தானே, ஐயர்னா உனக்கு தெரியாது, அதுல முதல் நிலை என்னன்னார். உயர்ந்தவர் தலைவர் எல்லாம் இருக்குல்ல, நான் சொன்ன முன் நின்று மையவிந்தார் என்ன ஐயர் இருக்கிற ஒரு நாலு பாட்டை விட்டேன், இந்த ஐயர் தான் நான் கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆகவே ஒரு பாரதிதாசனான வரலாற்று செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.